ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضله فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى اله وصحبه وسلم اما بعد قد قال الله تبارك وتعالى بعد اعوذ بالله من الشيطان الرجيم بقيه الله خير لكم ان كنتم مؤمنين صدق الله العلي العظيم الله إن الذي يعرف ان بجهودر برك له بريه الله وي بيند انجي تقوى سيده அவனால் ஏவப்பட்ட எல்லாம் எடுத்து நடக்கும்படியாகவும் வேண்டாம் என்று சொல்லப்பட்ட விளக்கப்பட்ட அத்துணை வகையான பாவங்களை விட்டும் சார்ந்தோரையும் பாதுகாத்து விலகி நடந்து கொள்ளும்படியாக முதலாவதாக எனக்கும் அப்பாலுங்களுக்கும் ஞாபகம் ஒட்டிக் கொள்கின்றேன் வசீயத்தும் செய்து கொள்கின்றேன் அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கின்றேன் அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே பெரியவர்களே இன்றைய ஹொத்துவாவின் ஊடாக சூரத்துல் ஹூத் குரானுடைய பதினோராவது சூறாவில் ஆயத்து தொடக்கம் ஒரு எண்பத்தி ஏழாவது ஆயத்து வரைக்கும் ஒரு ஆயத்துக்களுடைய விளக்கத்தை நாங்கள் பார்ப்பது மிக பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன் அல்லாஹ் சுபஹான் குரானில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நபிமார்களுடைய வரலாறுகளை எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார் ஒவ்வொரு வரலாற்றின் ஊடாகவும் பல வகையான படிப்பினைகளை எங்களுக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான் மக்கான ஹதீஸ்ரா அவைகள் எதுகுமே இட்டு கதைகள் அல்ல அல்லாஹ்வினால் உண்மைப்படுத்தப்பட்ட கதைகள் உண்மைப்படுத்தப்பட்ட நிகழ்வுகள் என்று சொல்லி குரான் எங்களுக்கு அதை சொல்லி தந்திருக்கிறது உலகத்தில் வந்த எந்த ஒரு நதியும் வெறுமனே மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதற்காக வேண்டி மட்டும் வரவில்லை அல்லாஹின் பக்கமாக ஏகத்துவத்தின் பக்கமாக ஈமானிய உணர்வுகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் பாடுபட்டது போன்று அவர்களுடைய காலத்தில் சமூகத்தில் என்னென்ன பாவங்கள் என்னென்ன அட்டகாசங்கள் என்னென்ன தவறுகள் சோசியல் ப்ராப்ளம்ஸ் சமூக பிரச்சனைகள் என்று சொல்லி எவைகள் எல்லாம் இருந்ததோ அவைகளையும் அவர்கள் தன்னுடைய தாவாவுடன் சேர்த்துக் கொண்டார்கள் வெறுமனே ஆகிரத்தை பற்றி மட்டும் மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக வேண்டி ஆயத்தம் செய்து கொள்ளுங்கள் நானும் நீங்களும் வணங்கி வழிபட தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் அவர்கள் வாழக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன தேவைகள் சோசியலி என்னென்ன விடயங்கள் தேவைப்பட்டுக் கொண்டிருந்ததோ அவைகளையும் அவர்களுடைய தாவாவுடன் இணைத்துக் கொண்டார்கள் எங்களுக்கு தெரியும் முசாலிஹி சலா அப்புலாம் அவர்களுடைய தாவாவை பார்க்கும் பொழுதெல்லாம் நாட்டில் இந்த உலகத்தில் ஒரு நல்லாட்சி உருவாக வேண்டும் நல்ல ஒரு அரசாங்கத்தை கட்டி எழுப்ப வேண்டும் துறாவன் என்று சொல்லக்கூடிய ஒருவன் மக்களை அடக்கி ஆண்டு கொண்டிருக்கின்றான் இந்த அடக்கத்துக்கும் இந்த ஆட்சி முறையையும் கண்டித்து அவர்கள் ஒரு நல்ல ஒரு ஆட்சி உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய தாவாவை மேற்கொண்டார்கள் இதே போன்றதான் அலைகி சலாத்துடைய தாவாவை பார்க்கும் பொழுது அல்லாவின் பக்கமாக மக்களை அழைக்கிறார்கள் அதே சந்தர்ப்பத்தில் அவர்கள் அவனுடைய காலத்தில் இருந்த ஒரு வித்தியாசமான பாவம் ஒரு வித்தியாசமான தவறு சமூகத்தில் எல்லாரும் அதை அதை பகிரங்கமாக செய்து கொண்டிருந்தார்கள் அதுதான் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு பாவம் பாவம் என்று சொல்லி நாங்கள் அதற்கு சுட்டி இருக்கின்றோம் அந்த அந்த காலத்தில் நடைபெற்றது நபிது சலாத்து அவர்கள் அந்த பாவத்தை விட்டும் மக்களை பாதுகாப்பதற்கு அந்த பாவம் எதனால் ஏற்படுகிறது அதனுடைய காரணங்கள் என்ன என்பதை எல்லாம் சுட்டிக்காட்டி இந்த பாவத்தை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று சொல்லி அல்லா சுபானு யூசுப் உலகம் ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருந்தது பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து மக்கள் வறுமையில் வாடி தொழில்ல பிரச்சனை இருக்கும் பொழுது யூசுப் அலே சலாத்து வசலாவுடைய தாவா எப்படி இருந்தது என்று சொன்னால் பொருளாதாரத்தை எப்படி கட்டியெழுப்ப முடியும் எந்த வகையான வருமானத்துக்குரிய சோசும் இல்லாத ஒரு சந்தர்ப்பத்தில் எப்படி எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு ப்ளூ பிரிண்டை முதலாவது எழுதி கொடுத்தது யூசுப் அலைஹாத்து அசலாம் இப்படியாக குரானை பார்க்கும் பொழுது குரான் அனைத்தையுமே எங்களுக்கு சுட்டிக்காட்டி இருக்கிறது அவர்களில் ஒரு நதி நலிதான் சலாத்து வசலாம் அலஹி சலாத்து அவர்கள் இந்த உலகத்தில் மதியன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு பிரதேசத்துக்கு நம்பியாக வந்தார்கள் மதியன் என்று சொன்னால் ஷாம் தேசத்துக்கும் அரபிய தீபகற்பம் இன்றைக்கு சொல்வதாக இருந்தால் கல்ஃப் ரீஜனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம் அந்த பிரதேசத்தை கிராஸ் பண்ணித்தான் அரபிய மக்களும் ஷாமுடைய மக்களும் வியாபாரத்துக்காக வேண்டி போய்கொண்டிருப்பார்கள் வியாபாரங்கள் தொழில் செய்வதற்காக வேண்டி அந்த ஊரை கடந்துதான் போக வேண்டும் அந்த ஊரை கடந்து போவது அந்த ஊர் மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு வருமானம் ஏனென்றால் வியாபார கோஷ்டிகள் வருவார்கள் அவர்களுடைய சாமான்கள் இங்கே வாங்கப்படும் இங்கே விற்கப்படும் அது ஒரு சந்தை அது ஒரு மார்க்கெட் எல்லா மக்களும் அங்க வந்து சேருகிறார்கள் தேசத்துடைய மக்கள் இஜிப்டுடைய மக்கள் இப்படியாக பல பிரதேசங்களுடைய மக்கள் வந்து சேரக்கூடிய ஒரு ஜங்ஷன் ஒரு செங்கராகத்தான் அந்த மதியம் இன்றைக்கும் இருக்கிறது அந்த மதியல்ல வாழக்கூடிய மக்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மக்களுடைய சாமான்களை வாங்குறது விற்கிறது ஸ்டோர் பண்றது ட்ரேடிங் செஞ்சு இருந்தார்கள் இன்றைக்கு இட பாசையில சொல்வதாக இருந்தால் அது ஒரு ட்யூட்டி ஃப்ரீ ஜோன் உண்டு மாதிரி வரக்கூடிய மக்களுடைய சாமான்களை வாங்கிறது விற்கிறது இவைகளுக்குரிய ஒரு சென்ட பாயிண்ட் அல்லாஹ் தாரா அந்த மதியத்தை ஆக்கி வைத்தார் இப்ப இந்த மக்களுக்கு மத்தியில இப்படியான வருமானங்கள் வரும் பொழுது மக்களுக்கு மத்தியில தானாகவே அவர்களை தெரியாமலேயே அவருடைய வாழ்க்கையில கரப்ஷன்ஸ் வர ஆரம்பிக்கும் அது உலகத்தில் அப்படித்தான் ஏழைகளாக இருக்கும் பொழுது எந்த பாவத்தை நாங்கள் செய்ய மாட்டோமோ பணம் வந்ததுக்கு பிறகு அந்த பாவம் எங்களுக்கு சர்வ சாதாரணமாக மாறிவிடும் ஏழைகளாக இருக்கும் பொழுது செல்வந்தர்கள் செய்யக்கூடிய தவறுகளை பார்த்து நாங்கள் விமர்சித்திருப்போம் ஆனா எங்களுக்கு பணம் வந்ததுக்கு பிறகுதான் அது எப்படி நடக்கிறது என்பது எங்களுக்கு தெரிய வரும் அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை அல்லா சுஹானு தாரா இந்த குரானுடைய நாலு வசனங்களினூடா அல்லா எங்களுக்கு சொல்லி தருகின்றான் இதுதான் படிக்க வேண்டிய பாடம் நாங்கள் அநேகமானவர்கள் வர்த்தகர்கள் வியாபாரிகள் ட்ரேடர்ஸ் எங்களுக்கு அல்லா சுபானகுத்தால அப்பர்ச்சுனிட்டியை தந்திருக்கின்றான் இந்த நாட்டை நாடி மாணிக்க வாங்க வேண்டுமா இங்கு நாட்டிற்கு கூடிய பொருட்களை வாங்குவதற்காக வேண்டிய மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் அவர்களுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அவர்களை நாங்கள் எப்படி ட்ரீட் பண்ண வேண்டும் அவர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சுபானம்பா இந்த குரான மிக ஆழமாக கதைக்கிறது இந்த பாடத்தை உங்களிடத்தில் வரக்கூடிய வியாபாரிகளை நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ண வேண்டும் நீங்க எப்படி அவளுடன் நடந்து கொள்ள வேண்டும் இதைத்தன் அம்மா சுபானகுத்தானா சூரத்தில் பூதுடைய எண்பத்தி நாலாவது ஆயத்திலிருந்து மிக அழகாக சொல்லி காட்டுகிறார் அதுல முதலாக சொல்லுகின்றான் நாங்கள் மதியன் என்று சொல்லக்கூடிய பிரதேசத்துக்கு அவர்களுடைய சகோதரர் சுபான் நபி என்று சொல்லவும் இல்லை ரசூல் என்று சொல்லவும் இல்லை இந்த இடத்துல படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம் இது அந்த ஊரில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லா சொல்லுகிறான் நாங்கள் அவர்களுடைய மதியனுடைய மக்களுக்கு அவர்களுடைய சகோதரர் சுவாய்பை நபியாக நாங்கள் அனுப்பி வைத்தோம் குரான் உள்ளே சொல்லி தருகிறது அதுக்கு நாங்கள் சொல்வோம் என்று சொன்னால் எந்த பிரதேசத்தில் நாங்கள் வாழுகிறோமோ அந்த பிரதேசத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் குரான் சகோதரர்களாக பார்த்திருக்கிறது சேத்துல வித்தியாசம் இருக்கலாம் ஒவ்வொன்றை ஒவ்வொருத்தர் வணங்கிக் கொண்டிருக்கலாம் ஆனாலும் அல்லாஹ் வானது தலா குறிப்பிடக்கூடிய வார்த்தையை பார்க்கும்பொழுது வைல மதியன அகாகம் சுவாய் ஏசி வைஸ் அவர்கள் மதியனுடைய மக்களுக்கு நாங்கள் அவர்களுடைய சகோதரர் சுவை நதியாக நாங்கள் அனுப்பி வைத்தோம் அவர் அங்க வந்தாரு அது என்ன சொன்னாரு அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே இந்த நாட்டில் வாழக்கூடிய இருபது லட்சம் முஸ்லீம்கள் மட்டுமல்ல இந்த நாட்டில் வாழக்கூடிய இருபது மில்லியன் மக்களும் நாங்கள் சகோதரர்கள் இதற்கு சொல்றது பிரதேசவாத சகோதரத்துவம் நம்ம வாழக்கூடிய ஏரியாவில் ஊட்டில் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டு சட்டத்துக்கு கீழே வாழக்கூடிய சகோதரர்கள் நாங்கள் இதை குரான் எங்களுக்கு மிக அழகாக வழங்கப்படுத்தியிருக்கிறோம் குரானை படிக்கும் பொழுது குரான் இப்படிப்பட்ட ஒரு சகோதரத்துவத்தையும் எங்களுக்கு சொல்லி அதுதான் இந்த சகோதரத்துவம் நாங்கள் வாழக்கூடிய பிரதேசத்தில் வாழக்கூடிய ஒரே ஊரில் வாழக்கூடியவர்கள் சகோதரர்கள் அப்படிப்பட்ட ஒரு நபியை அம்மா அனுப்பி வைத்தார் அவர் வந்து என்ன சொன்னார் முதலாவது ரெண்டு கருத்தை சொன்னார் அவருடைய தாவா ரெண்டு தான் முதலாவது சொன்னார் தாலையா கௌமி என்னுடைய கூட்டணி மாற்று மதத்தை சார்ந்தோரை பார்த்து பேசின விதம் என்ன தெரியுமா அல்லாஹ் எதிரிகளே மாற்று மறுத்தவர்களை என்று கரைக்கவில்லை அவர் உரையாடினாரு அவர் கரைத்த கதையெல்லாம் தெரியுமா காலையா கௌமி என்னுடைய கூட்டமே நீங்கெல்லாம் என்னுடையவர்கள் நீங்கெல்லாம் என்னுடைய கூட்டம் அல்லாஹ் என்னை உங்களுக்கு நபியா அனுப்பி இருக்கிறான் நான் வேற நீங்க வேற இல்ல சுகானம்மா காலையா கௌமி என்னுடைய கூட்டமே சொன்னார் அபுதுல்லா நீங்கள் அறியாத்தனத்தின் காரணமாக எவைகளையெல்லாம் மணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அவைகளை விட்டு விட்டு வணங்கப்பட தகுதியான நாயனாகிய அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்கி வழிபடுங்கள் இதுதான் முதலாவது தாவத்துடைய தாவத் ஏகத்துவத்துக்கான தாவத் அறியாத்தனத்தின் காரணமாக தெரியாத்தரத்தின் காரணமாக நீங்களை எதையதையோ வணங்கி கொண்டிருக்கிறீர்கள் அவைகளை விட்டு விட்டு வணங்கி வழிபடுங்கள் மேலக்கும் மின் அவனை தவிர வணங்கி வழிபடுவதற்கு தகுதியான நாயன் வேறு யாரும் இல்லை என்று தாவா செய்தார்கள் அந்த தாவாவை சொல்லிவிட்டு இது எல்லாருக்கும் தெரியும் இது எல்லாரும் சொல்லக்கூடிய தாவா நாங்களும் சொல்ல வேண்டும் நீங்களும் சொல்ல வேண்டும் யாரை கண்டாலும் சொல்ல வேண்டும் வணங்கப்பட தகுதியானவன் இறைவனை தவிர வேறு ஒருவன் இல்லை வணக்கம் என்று சொல்லுவது அது வெறுமனே தலை சாய்ப்பது மட்டுமல்ல நம்புவது விசுவாசம் கொள்ளுவது என்னுடைய பணம் என்னை பாதுகாக்கும் என்னுடைய பேங்க் பேலன்ஸ் எனக்கு போகும் என்னுடைய பேங்க் பேலன்ஸ் தான் என்னுடைய என்று சொல்லி ஒருவர் நம்புவார் என்றால் அவரும் வினை வைக்கிறார் அதுவும் பணம் தான் அது இருக்கிறது அல்லாஹ் நாடினால் அதை ஒன்று ஆக்கிவிட முடியும் அல்லாவுக்கு முடியும் என்னுடைய பணத்தின் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதுதான் நடைபெற போகிறது அல்லாஹுவை தவிர வேறு ஒன்றும் மீது விசுவாசம் எனக்கு இல்லை அவன் நாடியது மட்டும் நடக்கும் என்று சொல்லக்கூடிய தௌஹீத் என்று சொல்லக்கூடிய ஏகத்துவத்தை புராணங்களுக்கு போதிக்கிறோம் அதற்கு பிறகு இரண்டாவது சொன்னார்கள் மக்களை பார்த்து நீங்கள் வியாபாரிகள் நீங்கள் வியாபாரிகள் குறை செய்து விட வேண்டாம் மக்களை ஏமாற்றி சம்பாதிக்க வேண்டாம் அளவை நிறுவையில் நீங்கள் ஒரு போவும் மக்களை ஏமாற்ற வேண்டாம் கொஞ்சம் யோசிங்க பார்ப்போம் அளவை நிறுவையில் ஏமாத்துவது என்று சொன்னா இருபது கிராம் தங்கத்தை விற்கிற ஒத்தருக்கு அஞ்சு கிராம் தங்கம் தலவாண்டேலாது அளவை நிறுவையில் குறை செய்வது என்ற அர்த்தம் என்ன ஒரு அஞ்சு கிலோ சீனி விற்கிறவருக்கு வேணும் என்றா ஒரு ஐம்பது கிராம் சீனிய குறைச்சு நிற்கலாம் அவ்வளவுதான் இந்த விடயத்தை கொஞ்சம் கவனத்தில் எடுங்கோ அளவை நிறுவையில் குறை செய்ய வேண்டாம் என்றா ஒரு புடவையை நாங்கள் நிறுக்கிறோம் டெஸ்டைல் கடையில போயிட்டு அளந்து கேட்டா இருபது யார் கேட்டதுக்கு அவர் என்ன செஞ்சார் என்றால் பதினஞ்சு யார் வெட்டேலாது அவருக்கு எவ்வளவு எடுக்கலும் அரை யாரை தந்துட்டு இருபது யாருக்கு சல்லி வாங்கிக் கொள்ளே அவருக்கு சீட் ஒரு அரை அரை யாருக்கு தான் செய்தி வாங்க போனா ஒரு ஐம்பது அறுபது கிராமுக்கு தான் தண்டம் வாங்க போனா ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டுக்கு தான் நான் கேட்கிறேன் அல்லாஹ் இதையே சதிக்கிறான் என்றால் அல்லாஹ் இதையே சவிக்கிறான் என்றால் முழு பணத்தாலையும் ஏமாத்துறது எப்படி இருக்கும் ஒரு மாணிக்கற்கள் ஹீட் பண்ணி விட்டா எப்படி இருக்கும் ஒரு கிராத்துக்கு இவ்வளவு தான் அதனுடைய மேல அதை ஹீட் பண்ணி அதுக்கு ஒரு சர்டிபிகேட் எடுத்து இது ஒரிஜினல் என்று சொன்னா என்ன வேலை வரும் இதனுடைய பிரைஸ் இந்த சீட்டிங் இங்க வரும் அல்லா சொல்றான் வயிறுள்ளில் முத்தி அளவை நிறுவையில் குறை செய்யக்கூடிய மக்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று அல்லா சொல்லுவது அந்த முழு கல்லையும் ஹீட் பண்ணி விட்டுறது கல்ல மோசமான தேலை அதுக்கு டை அடிச்சா அதுக்கு டையடிச்சா வேற வெலை வந்துடும் அதுல வேறொண்ட கலந்தா பாரத்தை கூட்டிடலாம் நானூறு கிராம் ஒரு கோழி ஒரு சிக்கனுக்கு ஒரு பாய்லர் சிக்கனுக்கு தண்ணியை ஊற்றி நான் பாரத்தை கூட்டலாம் சுடானுமா மிக இரக்கமாக சொல்லுகின்றேன் இது நான் சொல்ல இல்லை குரான் சொல்லுது நீக்கிய அலவல் தான் அழகை நிறுவையில் குறை செய்துவிட வேண்டாம் குறை செய்ய வேண்டாம் ஏன் காரணம் தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் மொழி இது அல்லா சொல்றான் நீ ஏன் வாப்பா இப்படி சம்பாதிச்சோணும் இந்த கேடு கட்ட இந்த சீறு கட்ட இந்த முறைகேடான வழியில ஏன் நீங்க சம்பாதிச்சோணும் நான் அவளை சும்மா விட்டு இருக்கிறேனா இன்னி அரா ஹைர் நீங்க நல்லவத்தான இருக்கிறீங்க பசிக்கிறதுக்கு வீடு இருக்குது ஓடுறதுக்கு வாகனம் இருக்குது நல்ல ரிப்யூட்டேஷன் இருக்குது நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் நல்ல பரம்பரையில் வந்தவர்கள் உங்களுக்கு எந்த குறையும் இல்ல இல்லாத ஒத்தன் அப்படி செஞ்சாலும் பரவாயில்லை இல்லாத ஒத்தன் அப்படி செஞ்சாலும் கொஞ்சம் பொறுத்து கொள்ள ஏலும் வியாபாரிகளே ட்ரேடிங் செய்ய கூடியவர்களே அவங்க அவரை பார்த்து கேட்கிறான் இன்னி அற தும்பிகை நீங்க நல்லதான இருக்கிறீங்க எதுக்கு பேராசை எதுக்கு அவசரமான பணம் எதுக்கு குயின் மணி நீங்க நல்லா இருக்கிறீங்க அவட பேரை நாசமாக்கிக் கொள்ளவானும் நீங்க மௌத் ஆகிடுவீங்க ஆனா உங்களோட பேரை மௌத் நீங்க இல்லா போவீங்க உங்களோட பேரக்குள் என கலயாணத்திலே சொல்லுவாங்க இவன வாப்ப யாரு தெரியுமா இவன அப்பா யாரு தெரியுமா அப்பாவ பத்தி சொல்லுவார்கள் அப்ப எப்படி அதே சொல்லுவாங்க அல்லா சொல்றான் ட்ரிப்யூட்டேஷன் நாசமாக்கிக்கொள்ளவாணும் நீங்க மௌத் ஆகி போகலாம் ஆனா அவட ரிப்யூட்டேஷன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பூமிக்கு மேல அசந்தும் அசந்தும் அன்புசிக்கும் அது நல்ல ரிப்யூட்டேஷன் ஆக இருந்தால் நல்லவாகவே இருக்கும் சுபானந்தா இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது அப்பாவுடைய ரிப்யூட்டேஷன்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அலமது சில குடும்பம் இருக்குது நல்ல சம்பாதித்து நல்ல பணத்தோட நல்ல செல்வாக்கோட வாழ்றாங்க ஆனா ரிப்யூட்டேஷன்ல குறைபாடு எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்லுவாங்க மக்கள் தெரியும்தானே அப்பா யாருன்னு சொல்லி வாப்பா யாருன்னு தெரியும் தானே எப்படி சம்பாதிச்சது எங்களுக்கு தெரியும் தானே சுபானம்பம் அல்லாஹுடைய குரான் பேசுது நீங்க நல்லதை தானே இருக்கிறீங்க உங்களுக்கு அல்லாஹ நல்லதை தந்துதானே இருக்கிறீங்க நீங்க இப்படி ஒரு கேடு கட்ட முறையில சம்பாதிக்கோணுமா ஏமாத்தி சம்பாதிக்கோணுமா சீட்டிங் பண்ணி சம்பாதிச்சோணுமா அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே அதுக்கு பிறகு அந்த நபி சொல்றாங்க சுஹைப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க நீங்க அப்படி செய்வீங்க என்றால் வ இன்னி அகாஃபு அலைக்கும் அதாப யௌமின் முஹீத் பயங்கரமான அடையமலைந்து கொள்ளப்பட்ட அந்த நாளுடைய வேதனையை நான் உங்களுக்கு பயப்படுகின்றேன் உங்களுக்கு பயப்படுகின்றேன் ஹதீஸுடைய கிதாபுகளில் வந்திருக்கிறது மக்களை ஏமாத்தி சம்பாதித்தவர்களுடைய மரணம் எப்படி இருக்கும் என்று சொல்லு மக்களை ஏமாத்தி அனாதைகளுடைய சொத்துக்களை திருடி விதவைகளுடைய சொத்துக்களை திருடி சுரண்டி சாப்பிடக்கூடிய மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான் அவர்கள் சாப்பிடுவது சாப்பாடல்ல இன்னமாய குலூனிபு தூணிகி நாரா அவருடைய நெருப்பு நெருப்பை தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நெருப்பு தான் அவருடைய சாப்பாடு அது வயிற்றுக்குள்ள உணவாக போக மாட்டாது அது ஒரு வகையான எரிச்சலாகத்தான் இருக்கும் அல்லா சுகான அந்த கட்டத்தை விட்டு என்னையும் உங்களை பாதுகாப்பார்கள் அதுக்கு பிறகு மீண்டும் சொல்றாங்க அந்த நபி குறுக்க சொன்னாங்க நீங்க அளவை நிறுவையில் குறை செய்ய வேண்டாம் என்று சொல்லி போட்டு மீண்டும் சொல்றாங்க வய கௌமி என்னுடைய கூட்டமே என்னுடைய கூட்டமே நீங்க அளவை நிறுவையில் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் நீங்க வாங்கினா உங்களுக்கு நீங்க ஒத்தரத்துல கஸ்டமராக போனா அவர் உங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும் என்று நீங்க விரும்புறீங்களோ அதே மாதிரி உங்களோட கஸ்டமரை நீங்க ட்வீட் பண்ணணும் சும்மா கேக்குறேன் உங்களோடத்தர் ஏமாத்தின எப்படி இருக்கும் ஒருத்தவரும் ஹீட் பண்ணின கல்ல ஒரிஜினல் கல்லுன்னு சொல்லி சர்டிபிகேட்டோட கொண்டு வந்து தந்தாரு நீங்க பணத்தை கொடுத்து வாங்கிட்டீங்க எல்லாம் சரி ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்த்தா அதே கலர் பெயிச்சுட்டு அன்றைக்கு தான் சரின்னு ஏமாத்தின கல்லுன்னு

குரான் சொல்லுது இதுல இன்னும் பல தப்சீல்கள் இன்னும் பல கருத்துக்கள் சொல்ல வேண்டும் ஒரு ஜும்மாவுடைய பிரசங்கத்தில் அனைத்தையும் சொல்லி முடிக்க முடியாது இவைகள் எல்லாம் சொன்னதுக்கு பிறகு கடைசியாக சொன்னாங்க அந்த மக்கள் இந்த தாவத்துக்கு பிறகு இந்த அழைப்புக்கு பிறகு மக்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா என்ன நீங்க பெரியாளாகி எங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு முறை சொல்லி தந்து நாங்க சம்பாதிச்ச பணத்தை செலவழிக்கிறதுக்கும் நீங்க முறை சொல்லித்தாரீங்களான்னு கேட்டாங்க இன்றைக்கு அந்த கான்டெக்ட்ல பாருங்க பாப்போம் இன்றைக்கு அதே கருத்தை சொல்லுவாங்க சம்பாதிக்கிறதுக்கும் நீங்க ஒரு முறைய சொல்லி தந்து இப்படித்தான் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்க சம்பாதிச்சோனோம் நீங்க சொல்ற முறப்பார காலம் தானா நாங்க செலவழிக்கோணம் நீங்க வீடுகளுக்கு போய் நான் சொன்ன குரானுடைய திருவசனத்தை சூரத்துல் ஹூத் பதினோராவது சூரா எண்பத்தி நாலாவது ஆயத்திலிருந்து எடுத்து படிச்சு பாருங்க நாங்க சம்பாதித்த பணத்தை என்னோட விருப்ப பிரகாரம் தானே செலவழிக்கணும் விருப்பத்தில் செலவழிக்கிறதுக்கு செலவழிக்க சொல்ல நீங்க யாரு அந்த கேள்வி கேட்கிற சமூகம் எங்களுக்கு மத்தியில வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க நீங்க சொல்றபடி நாங்க செலவழிக்க தேவையில்லை மகளட கல்யாணம் இது மகண்ட பங்கேண்ட பேரக்குள்ளே ஒரு நிகழ்வு நான் சொல்ல இல்ல செலவழிக்க வானம் என்று செலவழிங்கோ ஏழைகள் ஏனையாக வாழுவது மார்க்கம் செல்வந்தர்கள் செல்வந்தர்களாகத்தான் வாழ வேண்டும் செகண்ட் ஸ்டேஜ் என்று நோயாளியினுடைய கேன்சர் என்று சொன்னா மவுத்து தான் ஞாபகத்துக்கு வந்துடும் நான் மவுத்தாக போறேன் இப்ப மவுத்தாகுவாரு கான்சர் என்று சொன்ன டாக்டர் அவருக்கு முடிஞ்சு மவுத்தாக மேலும் மது வேறு விஷயம் ஆனா கேன்சர் பேஷனுக்கு கேன்சர் என்று சொன்னா அவருக்கு உலகம் வெறுத்திடும் அதுக்கு பிறகு அவரு ஒரு லைஃபுக்கு பேசிடுவார் மனிதனுடைய பொடியில வரக்கூடிய கான்சரை போல தான் அதை விடவும் மோசமான கேன்சர் தான் என்ற செல்வத்தில் வார ஆடம்பரமான வாழ்க்கை ஆடம்பரமான வாழ்க்கை அனாவசிய செலவும் வீண் விரயம் தேவையில்லாத பணத்தை செலவழிக்கிறது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் இது நான் குரான் ஆதாரமாக வைத்து சொல்லுகின்றேன் குரான் சொல்லுது செல்வத்துக்கு வரக்கூடிய சோதனை என்ன தெரியுமா ஆடம்பர வாழ்க்கை எப்ப ஆடம்பரமான வாழ்க்கை வந்து வந்துவிடுமோ கௌர் அப்படியே உங்களோட செல்வத்தை யாரு சொல்றான்னு தெரியுமா செல்வத்தை தந்தவன் சொல்றான் படத்தை தந்தவன் சொல்றான் நல்ல பாதியுங்கள் யாரும் சொல்ல ஆனா அட்டகாசம் செய்ய வேண்டாம் அனாவசியமாக செலவழிக்க வேண்டாம் செலவழியுங்கள் அல்லா சுபான இந்த புறானுடைய வசனங்களை வைத்து வாழ்க்கையில பாடம் படிக்க அல்லா எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக தௌசியத்தை செய்வானாக நல்லருள் பாலிப்பானாக இந்த பொறானுடைய திருவசனங்களை வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக அல்லாக்கி வைப்பானாக